இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இத்தனை வருடங்கள் முடக்கப்பட்ட பல சூழ்நிலைகளை விட்டு கர்த்தர் வெளியே கொண்டு வர போகிறார். நம்புறவங்க மட்டும் கைகளை தட்டி ஆமேன்னு சொல்லி, நீ நீ முடக்கப்படக்கூடாது. ஆமே, உனக்காக வானம் திறந்திருக்கிறது. ஹல்லேலூயா. நீ அவருக்கு உன்னை அறிமுகப்படுத்துவதற்கு முன்னமே அவர் டோர் ஓபன் ஆயிட்டு. ஆனா லாபான் போய் யாக்கோபு தன்னை அறிமுகப்படுத்தின பிறகுதான் கதவு திறக்கப்பட்டது லாபான் வீட்டுல. அதுவும் ரொம்ப நாளா இருக்க முடியாது, மூஞ்சி மாறும். ஆமே, முகம் மாறும், எல்லாரும் மாறி மாறி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் யாக்கோபு, அதுக்கு முன்னாடி நீங்களா கிளம்புனா நல்லது, முகம் அப்படியே மாறும். அப்படியே உங்களுக்கு ரொம்ப அப்படியே விருந்து வீட்டுக்கு போங்க பாங்க, உங்களுக்கு கூடுவாங்க, போங்க பார்க்கலாம். நீங்க ஒரு நாள் தான் போறீங்கன்னா உங்களுக்கு பிரியாணி. இல்ல நாங்க ஒரு நாள் கூட இருக்கலாம்னு இருக்கோம், அடுத்த நாள் சோறு கறி இருக்கும். இல்ல நாங்க இன்னொரு நாள் இருக்கலாம், அடுத்த நாள் சோறு மட்டும் இருக்கும், கறி வெளியேந்து வாங்கி சாப்பிடு. அடுத்து இன்னொரு நாள் இருக்கலாம் இருக்கும், கஞ்சி. என்ன இன்னைக்கு குட் ஃப்ரைடே, இனி நீங்க போறது வரை அவங்களுக்கு குட் ஃப்ரைடே தான். அடுத்து அடுத்து ஃபாஸ்டிங். இருக்க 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 முகம் மாறும், முகம் மாறும். ஹல்லேலூயா. ஆனா எப்ப வேணாலும் அவர்கிட்ட வரலாம். உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தம், உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பம்.